அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி தான். ஏன்னா நாம் அனைவருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு கிதாபினுடைய சிறப்பை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, அதுதான் தலாயிலுல் ஹைராத். குர்ஆனுக்கு அடுத்தபடியாக மக்கள் புழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிதாப். இந்த கிதாபினுடைய சிறப்பு இன்றைக்கு நம்மள பலருக்கும் தெரியாது. ஆனால் வயது முதிர்ந்தவங்க கிட்ட கேட்டீங்க அப்படின்னா இதனோட சிறப்புகளை சொல்வாங்க. இந்த கிதாபினுடைய சிறப்பை கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இதை அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக மாறிடுவீங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இந்த கிதாபை ஏழு நாட்களுக்குள்ளே நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா உங்களோட பெரிய தேவையை அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். நீங்கள் நீயத்து வச்சு இதை ஓதி பாருங்க. ஓதிய முடிவில் நீங்கள் அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அதற்குள்ளேயே நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய தேவையை அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான். இன்னும் இந்த கிதாபை ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளை கொடுக்குறான். அதில் முதல்ல நம்மோட கவலைகள் துக்கங்கள் நீங்குது, கடன் பிரச்சனை தீருது, நம்முடைய இரணத்தில் அல்லாஹ் விஸ்தீர்ணத்தை கொடுக்குறான். அதாவது பரக்கத் செய்கிறான் நம்முடைய தொழில்களில், நம்முடைய வியாபாரத்தில், நம்முடைய சம்பளத்தில். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை பொழியிறான். இன்னும் ஜின், ஷைத்தான், சூனியம், திடீர்னு வரக்கூடிய ஆபத்து போன்ற எல்லா விதமான தீங்கான பிரச்சனைகளில் இருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான். இந்த ஒரு கித்தாப் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கித்தாபுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை வாழ்க்கையில் நீங்கள் இதை ஓதி பாருங்க. அதற்கு பிறகு நீங்கள் இன்னும் நிறைய பேருக்கு சொல்லக்கூடியவங்களாக மாறிடுவீங்க. இப்போது இந்த கித்தாப் எப்படி உருவாகுச்சு, இதை யார் எழுதுனா, அவங்களுக்கு என்ன சிறப்பு இருக்குது, இந்த கிதாபில் அப்படி என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி முழுமையாக பார்க்கலாம். தலாயிலுல் ஹைராத் இந்த புத்தகத்தை எழுதினவர் யார் அப்படின்னா Abdullah Muhammad bin Sulaiman al Jazuli. இவங்க ஆலிம்களுக்கு தலைமையானவங்க. இவர் வந்து நிறைய புத்தகங்கள் எழுதக்கூடியவங்களாக இருந்திருக்காரு. நிறைய இறையச்சத்தினுடைய சம்மந்தப்பட்ட புத்தகங்களை நிறைய எழுதியிருக்காரு. இவரை பின்தொடர்ந்து இவருக்கு லட்சக்கணக்கான மாணவர்கள் இருந்திருக்காங்க, இவர்கிட்ட ஆலிம் பயிலக்கூடியவங்க. அப்படி இவருக்கு ஒரு சிறப்பு தன்மை இருக்குது.
இவர் எப்படி இந்த புத்தகத்தை எழுதினார் அப்படின்னா, ஒரு முறை இவர் வந்து ஒரு கிராமத்து பக்கம் பயணம் செஞ்சிட்ருக்காரு. அப்போது லுகருக்கு பாங்க சொல்லிட்டாங்க. தொழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கார். தண்ணிக்கு தேடி பார்த்தா எங்கேயுமே தண்ணி காணப்படலை. அப்போது ஒரு கிணறு இவருடைய கண்ணில் தெரியுது. போய் பார்த்தா கிணத்துல தண்ணி இருக்குது, ஆனால் இறைக்கக்கூடிய வாளி இல்லை, கயிறு இல்லை, எப்படி இந்த தண்ணியை எடுக்கிறது அப்படின்னு இவர் ரொம்ப கவலையில் நிற்கிறாரு. அந்த வழியாக வந்த ஒரு சிறுமி இவரை பார்த்துட்டு, எதுக்காக நீங்கள் வந்து இவ்வளோ கவலையாக இருக்கீங்க, ஏதாவது தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமாம்மா, எனக்கு தொழுகைக்கு நேரமாச்சு, எனக்கு தண்ணி வேணும், ஆனால் தண்ணி எடுக்கக்கூடிய எந்த வசதியுமே இங்கே இல்லையே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போது அந்த சிறுமி கேட்டாங்களாம், நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது இவர் தன்னோட பேரை சொல்கிறாரு. ஏன்னா இவரை வந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா பகுதி மக்களுக்குமே தெரிஞ்ச ஒரு பெயர் தான். இவர் ஒரு பிரபல்யமான ஒரு பெரியவர் தான். அப்படி இருக்கும்போது அந்த சிறுமி சொன்னாங்களாம், ஆ உங்களோட பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நீங்களாக வந்து இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு கவலையாக நீங்கள் நிற்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண், இருங்க நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கிணத்தை பார்த்து தன்னோட உமிழ் நீரை, அதாவது எச்சில துப்புறாங்க. அப்போது அந்த தண்ணி மேலே பொங்கி வருதாம், கிணறு வழிஞ்சு கீழே போகுதாம். அப்போது இந்த பெரியவர் அந்த தண்ணியில் இருந்து எடுத்து ஒழு செஞ்சுட்டு அந்த சிறுமியை பார்த்து கேட்குறாங்க, நான் உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் துஆ செய்கிறேம்மா, நீங்கள் எந்த அமலுக்காக நீங்கள் இதை இப்போ செஞ்சு காமிச்சிங்க, நீங்கள் எந்த அமலை செஞ்சீங்க, இந்த சக்தியை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தான் அப்படின்னு எனக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அந்த சிறுமி ஒரு சிறிய சலவாத்தை ஓதி காமிச்சு, இந்த சலவாத்தை தான் நான் தொடர்ந்து ஓதுறேன், அதனால தான் அல்லாஹ் தஆலா எனக்கு இந்த ஒரு சக்தியை கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த சலவாத்தை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். இது ஒரு மகத்துவமான ஒரு சலவாத். அந்த சிறுமி இந்த சலவாத்தை சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போதான் இந்த பெரியவருக்கு தோணுது, இந்த சிறுமி சொன்ன சலவாத்தையும் வைத்து நம்ம இன்னும் சிறப்பான சலவாத்துக்களை சேர்த்து ஒரு புத்தகமாக நம்ம ஏன் எழுதக்கூடாது அப்படின்னு. ஏன்னா இவர் வந்து இதுவரைக்கும் இரையச்சம் சார்ந்த புத்தகங்களை தான் எழுதியிருக்காரு. அப்போதான் இவருக்கு இந்த யோசனை வந்திருக்கு. அதற்கு பிறகுதான் அவர் இந்த சலவாத்தினுடைய புத்தகத்தை எழுதுறாரு. அதுதான் இந்த தலாயிலுல் ஹைராத். இந்த புத்தகத்தில் சலவாத்து தான் இருக்குது. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் ஓதக்கூடிய இருநூறு சலவாத்துக்கள் இந்த புத்தகத்தில் இடம்பெறுது. இந்த சலவாத்தினுடைய புத்தகத்தை அவர் எழுதி முடித்து அவர் வந்து சுபுகு தொழுகை தொழுதுட்ருக்காரு. சுபுகு தொழுகையில் இரண்டாவது ரக்காத்திலேயே அந்த பெரியவர் மௌத்தாயிடுறாரு.
அவரை ஒரு இடத்துல அடக்கம் செஞ்சிட்றாங்க. அவருக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளோ சிறப்பு கொடுத்துருக்கான்னு பாருங்கள். அந்த அடக்கம் செஞ்ச இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு எழுபது வருஷங்களுக்கு பிறகு ஒரு கட்டாயம் வருது. அப்போது அந்த கபரு தோண்டி வேறு இடத்துக்கு மாற்ற பார்த்துருக்காங்க. அப்போது உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எப்படி இருப்பானோ அப்படி அந்த பெரியவருடைய உடல் இருந்திருக்கு. அவருடைய கபர்லேருந்து நறுமணம் வந்ததாம். அவருடைய கபரை அல்லாஹ் ஒரு சிறந்த ஒளி கொண்டு நிரப்பினானாம். அந்த முகத்தில் அவ்வளவு ஒளி இருந்ததாம். அவருடைய எந்த உறுப்புமே கெட்டு போகலையாம். அப்படியே உயிரோடு இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குமோ அப்படி இருந்ததாம். அல்லாஹ் அவ்வளவு சிறப்பு கொடுத்துருக்கான். இந்த கிதாபை உலகமெங்கிலும் மக்கள் ஓதிட்டுருக்காங்க. குரானுக்கு அடுத்தபடியாக ஓதக்கூடிய ஒரு புத்தகம் அப்படின்னா அது தலாயிலுல் ஹைராத் தான். இது நம்மள பலருக்கும் தெரியாது. ஆனால் நம்முடைய பெற்றோர்களுக்கு இது தெரியும், இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு. ஏன்னா அவங்க கட்டாயம் ஓதி இருப்பாங்க, இதனுடைய சிறப்புகளை கேள்விப்பட்டிருப்பாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதிலிருந்து நீங்களும் இந்த கிதாபை வாங்கி வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஓதுங்க. இந்த செலவாத்துக்களை நம்ம ஒவ்வொரு நாளும் எவ்வளவு ஓதுறது அப்படிங்கிறத பிரித்து வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு கிழமைக்கு எத்தனை செலவாத்து அப்படின்னு பிரித்து வச்சுருப்பாங்க. நம்ம அதன்படி நம்ம ஏழு நாட்களும் இந்த செலவாத்தை இருநூறு செலவாத்துக்கள் இருக்காம். இதை ஓதி முடித்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு தேவையையும் விட்டு வைக்க மாட்டானா. இன்னும் இதை வளமையாக ஓதுறவங்களுடைய முகத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு ஒளியை நிரப்புவானா. அந்த ஒளி கபர்லையும் இருக்குமா, மறுமையிலையும் அந்த ஒளி நம்முடைய முகத்தில் இருக்குமா. இன்னும் இந்த புத்தகத்தை வளமையாக ஓதக்கூடியவங்க அல்லாஹ்வினுடைய இறை நேசர்களாக மாறிடுவாங்களாம். அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஈமான அதிகமாக நிரப்புவானா. ஈமான் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கிதாபை வாங்கி அன்றாடம் ஓதுங்க. இன்னும் இந்த கிதாபை ஓதுறதுக்கு நிறைய விதிமுறைகள் சொல்லப்படுது. நம்ம சும்மா சாதாரணமாக நம்ம ஓத முடியாது. நம்ம வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கணும், ஹலாலான உணவு சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கணும், ஹராமான விஷயங்களை விட்டும் தவிர்ந்து இருக்கணும், நம்முடைய உடலும் உள்ளமும் உடையும் தூய்மையாக இருக்கணும், நம்முடைய எண்ணமும் தூய்மையாக இருக்கணும். அல்லாஹ்வை மட்டும்தான் நம்ம சார்ந்து வாழணும். இன்னும் ஏராளமான விதிமுறைகள் சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தூய்மையான உள்ளத்தோட இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து ஒரு முறையாவது நீங்கள் படிச்சிருங்க. இன்னும் பெரிய தேவைகளுக்கு நீங்கள் நியத்து வச்சிங்க அப்படின்னா வெறும் ஏழு நாட்கள் போதும். அதாவது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவை.
இன்னும் ஹலாலான ஒரு தேவையாக இருக்கணும். ஹராமாக நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு புனிதமிக்க ஒரு செலவாத்து புத்தகம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கடன் அதிகமாக இருக்குது, கவலையாக இருக்குது, நினச்ச காரியம் நடக்கலை, மனசுக்கு பிடிச்ச திருமணம் நடக்கலை, நோய் அதிகமாக இருக்குது, எனக்கு ஈமான் குறைவாக இருக்குது, இன்னும் வேலை கிடைக்கல, சம்பளம் பத்தலை, பணத்திற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குடும்ப வறுமையாக இருக்குது, நிறைய பிரச்சனை குடும்பத்தில் இருக்குது, இது போல் எந்த தேவைகளுக்காக வேணாலும் நீங்கள் இதை ஓதலாம். இந்த கிதாபை நீங்கள் ஒரு முறை ஓதனா மட்டும் போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் கவனித்து கொள்வான். இது அப்படிப்பட்ட சிறப்பை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு கிதாபு. இன்னும் இந்த கிதாபு எங்ககிட்ட இல்லை, எப்படி ஓதலாம் அப்படின்னா குரான்கள் விற்கக்கூடிய அந்த ஷாப்பில் நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து வீட்டுக்கே கொடுத்துருவாங்க. இதனுடைய விலை என்ன அப்படின்னா, என்கிட்ட இருக்கக்கூடியது வந்து ரொம்ப பழைய புத்தகம். இது வந்து அரபியில் மட்டும்தான் இருக்கும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வந்த பதிப்பகம். இதனுடைய விலை அப்போது வந்து வெறும் ஐம்பது ரூபாய் தான். ஆனால் இப்போது இதனுடைய விலை இருநூற்றி எண்பது ரூபாய் இருக்கும். உங்களுக்கு வீட்டுக்கு கொரியர் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செலவாகலாம். ஆனால் தமிழில் ஓதுற மாதிரியான புத்தகங்கள் இப்போ கிடைக்கிது. நான் வச்சுருக்கிறது ரொம்ப பழைய புத்தகம், அரபி மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்போது நீங்கள் தமிழில் ஓதணும் அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக கிடைக்கிது. எனவே நீங்கள் அப்படிப்பட்ட கடைகளில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு முறையாவது இதை நீங்கள் ஓதிடுங்க. இதனுடைய சிறப்பு அல்லாஹ் நமக்கு மூன்று உலகத்துலேயுமே தர்றான். இந்த உலகம், கபரு, இன்னும் மறுமையிலையும் தர்றான். கண்டிப்பாக அதனுடைய நன்மைக்காகவாவது நீங்கள் ஓதுங்க. வாழ்க்கையில் இதை ஒரு முறை ஓதுறவங்களை அல்லாஹ் கைவிட மாட்டான். இன்னும் ஈமான அதிகரிப்பான். இன்னும் அவங்களோட தேவைகளை எல்லாம் அல்லாஹ் பூர்த்தியாக்குவான். நிச்சயமாக இதை ஓதுனீங்க அப்படின்னா இதனுடைய சிறப்பு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வாழ்க்கையில் என்றைக்குமே நீங்கள் விட மாட்டீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த சலவாத்தை ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.